உடனே நீதிபதி என்ன சொன்னார்னா, இந்த வழக்கினுடைய ஒரிஜினல், அதாவது முதல் மூல வழக்கில் என்னென்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ, அவரை ஒருங்கிணைப்பாளரும் உங்களை இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்கு இல்லையா, அதை அது மாதிரியே போடுங்க. அதை அவ்வாறு போடுவதனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அப்படி சொன்னா அதுல நாங்க பதில் மனு தாக்கல் பண்ணும்போது அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்க மனு தாக்கல் செய்தா அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்க ஒத்துக்கிட்டோம்னுங்கிற லீகல் பாயிண்ட் வந்துடும் இல்லையா, அதனால அப்படி போட முடியாது. உச்ச நீதிமன்றம் அதை சொல்லி இருக்கு. ஆனால் நீதிமன்றம் அவ்வாறு சொன்னால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், அதை நாங்கள் விளக்குறோம், எதற்காக நாங்கள் அப்படி போடலைங்கிறத விளக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதுல ஒரு லீகல் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அமாண்ட் the cause title, cause டைட்டில்னு சொல்லுவோம். அமாண்ட் the cause title, அதாவது ஒருவர் வாதி பிரதிவாதி, அதான் காஸ்ட் டைட்டில். இந்த வாதியோடைய பேரு பிரதிவாதியோட பேர் அவருடைய பொறுப்புல மாற்றம் வரும்போது நீதிமன்ற அனுமதி பெற்று அதை மாற்றலாம், அதற்கான மனுவை நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொல்லுச்சு. அதை சொன்ன உடனே நாங்கள் அதை வந்து தாக்கல் செய்ய இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தை தோத்தது, உச்ச நீதிமன்றம் அவரை ஒருங்கிணைப்பாளர் என்றும் அழைத்துக் கொள்வது வந்து ரியாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இல்லைன்னு சொன்ன தீர்ப்பு, ஏற்கனவே பொதுச் செயலாளராக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாத்தையும் சொல்லி நாங்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்ய ரெடியா இருக்கோம்னு சொன்னோம். அதை வருகிற 7ஆம் தேதி அன்றைக்கு நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் சொன்னார். இதான் நடந்துச்சு. ஆனா அதுக்குள்ள பத்திரிகையாளர் அவங்க வக்கீல் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, நீங்கெல்லாம் சேர்ந்து அது எப்படி நீங்க பொதுச் செயலாளர் உங்களை அழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நீங்களா ஒரு செய்தியை பண்ணி அந்த செய்தியை இவ்வளவு நேரம் 2 மணி நேரம் பரபரப்பாக்கி விட்டுட்டீங்க. இது உண்மையில கண்டெம்ட். அப்படி எதுவும் நடக்கல. அவங்க கேட்டது காஸ்ட் டைட்டில் ஏன் ஒரிஜினலா நீங்க போடக்கூடாது, அது வந்து ஒரு லீகல் ஃபார்மாலிட்டி தான். லீகல் இதுபடி ஏற்கனவே இருக்கிற காஸ்ட் டைட்டில் அப்படியே ஏன் போடக்கூடாது அப்படின்னு நீதிபதி கேட்டது உண்மை. அப்படி போட்டால் அதை நாங்கள் ஒத்துக்கொள்வதாகிவிடும். இப்ப அந்த சூழ்நிலை இல்லை. இப்ப உதாரணமா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மேல வழக்கு போடுறோம், அவர் டிஸ்மிஸ் ஆகி போயிடுறாரு. அந்த வழக்கு 10 வருஷம் கழிச்சு வரும்போது வழக்கு போடும்போது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வழக்கு போட்டு அந்த வழக்குல அவர் சஸ்பெண்ட் ஆகி போன பிறகு அந்த வழக்கு வருகிற போது அவரை சப் இன்ஸ்பெக்டர்னு அழைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதை தான் சொன்னோம். இதையெல்லாம் நீங்க விவரிச்சு ஒரு மனுவை போடுங்க, அமாண்ட் the cost title மனுவை.